நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எல்லோருக்கும் இனிதான கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய சபையின் சார்பாக, எங்கள் குடும்பத்தின் சார்பாக. இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் இப்படியாக சொல்லுகிறது. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? இன்னைக்கு எல்லார் வீட்லயுமே ஸ்டார் கட்டியிருப்பாங்க இல்லையா? சில பேர் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கட்டியிருப்பாங்க. அம்மா இந்த வா பாருங்க, சில பேர் புது வருஷம் பிறந்ததுக்கு அப்புறமும் அந்த ஸ்டாரை கலட்ட மாட்டாங்க. சில பேர் அடுத்த கிறிஸ்துமஸ் வரைக்கும் கூட சிலர் வீட்டுல ஸ்டார் தொங்கும். அது எதை குறிக்கிறது என்றால், எங்கள் வீட்டிலே இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார், அதற்கு ஒரு அடையாளம் தான். I am a Christian அப்படிங்கிறதுக்காக அடையாளம் அல்ல, இயேசு கிறிஸ்து என்னுடைய இல்லத்திலே அவர் பிறந்திருக்கிறார். எப்படி அந்த நட்சத்திரத்தை அவர்கள் ஐ மீன் சாஸ்திரிகள் கண்டபொழுது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். ஏன் தெரியுமா? இயேசு கிறிஸ்து இருந்த இடத்திற்கு நேராக அந்த நட்சத்திரம் அடையாளப்படுத்தினது. ஆகையால் தான் அதை பார்த்தவுடன் அவளுக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் நீங்கள் மிகுந்த துக்கத்தோடு கூட இருக்கலாம். ஐயோ ஏண்டா அந்த கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் என்று எல்லாரும் சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, ஆனா என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, எனக்கு நிம்மதி இல்லை, நான் ரொம்ப புலம்பிக் கொண்டிருக்கிறேன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார். நான் சொல்லுகிறேன், உங்களுடைய துக்கங்களை எல்லாம் கர்த்தர் ஆனந்த சந்தோஷமாய் மாற்றுவார். பயப்படாதீங்க. எந்த காரியங்கள் உங்களுக்கு மிகவும் துக்கமாக வேதனையோடு இருக்கிறதோ அதை கர்த்தர் மாற்றி போடுவார் இன்றைக்கு. அதான் உங்களுக்கு உள்ள ஒரு மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். சாஸ்திரிகளுக்கு ஒரே குழப்பம், என்னடா இரட்சகர் இயேசு இங்க பிறந்திருக்கிறார் என்று நாம் நட்சத்திரத்தை பார்க்கும்போது அடையாளம் கண்டுபிடித்தோமே, தேவ தூதர்கள் சொன்னார்களே, ஆனால் நட்சத்திரத்தை கண்டுபிடிக்க முடியாதோ, இயேசு கிறிஸ்துவை பார்க்க முடியாதோ என்று ஒரு பெரிய குழப்பத்தோடு கூட, பெரிய ஐ மீன் சந்தேகத்தோடு கூட, மிகவும் கவலையோடு கூட, ரொம்ப துக்கத்தோடு கூட இருந்தாங்க. ஆனால் இந்த நட்சத்திரம் சரியான நேரத்திலே அவர்களுக்கு நேராக தென்பட்டது. சரியான இடத்துக்கு நேராக கொண்டு வந்த பொழுது அந்த நட்சத்திரத்தை பார்த்த உடனே அவங்க எத்தனை கிலோமீட்டர்கள் அந்த ஒட்டகத்துல பிரயாணம் செய்தார்களோ அது நமக்கு தெரியாது. எவ்வளவு இடங்களுக்கு அலைந்தார்களோ, எத்தனை காடு மேடுகளை கடந்தார்களோ என்று நமக்கு தெரியாது. ஆனால் அந்த நட்சத்திரத்தை பார்த்த உடனே அவங்க பட்ட கஷ்டம், அவங்க பட்ட வேதனை, அவங்க அலைந்து திரிந்தல் எல்லாவற்றையும் மறந்து அவங்களுக்குள்ள மிகுந்த ஆனந்த சந்தோஷம் உண்டானதாம். இன்றைக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அதை உங்களுக்கு நிச்சயமாக செய்வார். பல நேரங்களிலே நீங்கள் ஆமென் பல வேதனைகளுக்குள்ளாக, பல பிரச்சனைகளுக்குள்ளாக நீங்கள் போய் கொண்டிருக்கலாம். சூழ்நிலைகள் உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கலாம். உங்களுக்காக ஒரு நட்சத்திரம் இயேசு கிறிஸ்து இருக்கிற இடத்துக்கு நேராக கொண்டு போகிறது. அதுதான் தேவனுடைய சமூகம்.
அதுதான் தேவனுடைய ஆலயம். அந்த இடத்துக்கு நீங்க போகும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு கிறிஸ்துமஸ் சர்வீஸை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. கிறிஸ்துமஸ் சர்வீஸுக்கு போங்க. கர்த்தரை ஆராதிப்பது எங்கய்யா கிறிஸ்துமஸ் பைபிளே சொல்லப்படல, நீங்க என்ன சும்மா கிறிஸ்துமஸ் சொல்றீங்க, அது சொல்றீங்க, இது சொல்றீங்க. கிறிஸ்துமஸ் வந்து ஆமா இந்த நான் டிசம்பர் மாசத்துல கிடையாது, அது மார்ச் மாசம். நாங்க நிறைய செய்தி கேட்கிறோம். கிறிஸ்துமஸ்ங்கிறது ஒரு ராஜாவோட பண்டிகை, அது ஒரு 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 விதமான ஆமென் துருபதேசம் அப்படின்னு சொல்லி நிறைய செய்திகளை கேட்கலாம். எல்லாவற்றையும் நாம் ஓரமா ஒதுக்கி வைத்துவிட்டு ஒன்றை நாம் செய்யலாம். நம்ம வீட்டுல ஒரு பிள்ளை பிறந்தா எவ்வளவு சந்தோஷப்படுவோம். ஏன் சந்தோஷப்படுறோம்? அந்த பிள்ளை என்னை காப்பாற்றும், அந்த பிள்ளைக்காக நான் எல்லாவற்றையும் செய்வேன் என்று. அதே போல அவர் என்னைக்கு பிறந்தாரோ, அவர் எங்க பிறந்தாரோ, அது எனக்கு டைமிங்லாம் முக்கியம் இல்ல. என்னை மீட்பதற்காக ஒருவர் பிறந்தார், என்னை அரவணைப்பதற்காக ஒருவர் பிறந்தார், என்னுடைய பாவங்களை சுமப்பதற்காக ஒருவர் பிறந்தார், என்னுடைய துக்கங்களை மகிழ்ச்சியாக மாற்றுவதற்காக ஒருவர் பிறந்தார் என்று சொல்லி அவரை நினைத்து துதிங்க. பிறந்த நாளை கொண்டாடுவது என்பது அவர் எனக்காக அந்த பூமியில வந்தாரே, அதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். அநேகருக்கு இயேசுவை பற்றி சொல்லுங்கள். இயேசு உனக்காக அந்த பூமிக்கு வந்திருக்கிறார், இயேசு கிறிஸ்து உனக்காக தான் அந்த பூமியில பிறந்திருக்கிறார், உன்னை ரட்சிப்பதற்காக, உனக்கு நன்மை செய்யறதுக்காக தான் வந்திருக்காருன்னு சொல்லுங்க. நிச்சயமாய் சொல்லுகிறேன், உங்கள் துக்கங்கள் எல்லாம் இன்றைக்கு சந்தோஷமாக மாறும். மிகுந்த ஆனந்த சந்தோஷம் உங்க குடும்பத்துக்குள்ள உண்டாகும். இயேசுவே எனக்காக ஆமென் ஆமென் தெய்வீக தன்மையை துறந்து மனுஷனாக இந்த பூமியில வந்தீங்களே, எவ்வளவு பாக்கியம் செஞ்சிருக்கீங்க. ஒரு மனுஷன் பாருங்க, இன்னொரு மனுஷனுக்கு முன்னாடி கெத்து காட்டுவான். தன்னுடைய பிரஸ்டிஜிய அவன் விடக்கூடாதுன்னு சொல்லி அவன் தன்னைத்தானே பெருமைப்படுத்திக் கொள்றதுக்காக எல்லாம் தன்னை சுற்றிலும் இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் மாற்றிக்கொள்வான். ஆனால் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுக்கும்படியாக இயேசு கிறிஸ்து பிறந்தார். அவர் அப்படி பிறக்க போய் தான் உங்களுக்கு ஒரு மிகுந்த சந்தோஷம். கவலைப்படாதீங்க, உங்க துக்கங்கள் எல்லாம் இன்றைக்கு சந்தோஷமாக மாறும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக மாறும். இயேசு நிச்சயமாய் அவர்களை மாற்றுவார். விசுவாசிங்க, இயேசு கிறிஸ்து அதற்காகத்தான் எனக்கு பிறந்திருக்கிறார் என்று நீங்க விசுவாசிப்பில்லை. ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், உங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிதான நாளாக இருப்பதாக, இந்த கிறிஸ்துமஸ் உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சி நாளாக இருப்பதாக, இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.